ஜாதக கட்டம் வந்து பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குது. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் பாவம் வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம ஜோதிட விதியில் சொல்லப்பட்டது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து இந்த பாவங்களில் மாந்தி இருந்தால் நிகழ்காலத்திலேயே அந்த பிரேதம் சம்பந்தப்பட்ட பிரேத சாபம், பிரேத தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வாழும் காலத்திலேயே அனுபவிப்பார்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒன்று நாலு ஏழு பத்து போக மற்ற பாவங்களில் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பதினொன்று பன்னிரெண்டாம் பாவங்கள் இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் அந்த தோஷத்தை அனுபவிப்பார் அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அதே விஷயம் பார்க்கும்போது பாவம் அப்படின்றத விட அந்த பாவத்தில் உள்ள எந்த நட்சத்திர சாரத்தில் மாந்தி நிற்கிறார் அதை பேஸ் பண்ணி தான் துல்லியமான பலன், அவர் எந்த மாதிரியான விஷயத்தை பிரச்சனையாக வாங்கி வந்துள்ளார், எந்த மாதிரி விஷயத்தில் இங்கே பிரச்சனையை அனுபவிக்க போகிறார்ன்றதை கணிப்பது தான் வந்து ஜோதிட கணிதம்.